மரியா எலிசபெத்தை சந்தித்தல். மரியாள் எலிசபெத்தை சந்தித்த இந்த விழா பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பொனவேந்தர் என்பவரால் தொடங்கப்பட்டது. ஆனால் இவ்விழா இவ்வளவு சிறப்பாக வளர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் பராக் என்ற நகரில் ஆயராக இருந்த ஜான் ஜென்ஸ்டீன் என்பவர்தான். இவர்தான் மரியா எலிசபெத்தை சந்தித்ததன் முக்கியத்துவத்தை விவிலிய பின்னணியோடு மறையுரையாற்றி மக்களுக்கு விளங்கச் செய்தார். மேலும் இவருடைய காலத்தில் திருச்சபையில் இரண்டு திருத்தந்தையர்கள் இருந்தார்கள். ஒருவர் ஐந்தாம் அர்பன். இவர் ரோமை நகரை தலைமை பீடமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தார். இன்னொருவர் ஏழாம் கிளமண்ட், அவிஞானை தலைமை பீடமாக கொண்டு ஆட்சி செலுத்தி வந்தார். ஜான் ஜென்ஸ்டின் இவ்விழா கொண்டாடுவதன் வழியாக இரண்டு திருத்தந்தையர்களுக்கும் இடையே சுமூகமான உறவை ஏற்படுத்த நினைத்தார். இதற்கு இரண்டு திருத்தந்தையர்களும் ஒத்து வந்தார்கள். இறுதியில் திருச்சபையில் ஏற்பட்ட இப்படிப்பட்ட குழப்பம் தீர்ந்தபோது அதன் பிறகு திருத்தந்தையாக வந்த திருத்தந்தை ஒன்பதாம் போனிபஸ் என்பவர் இவ்விழாவை ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இரண்டாம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாட பணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த ஆறாம் பவுல் இவ்விழாவை மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொண்டாட பணித்தார். அப்படி வந்ததுதான் இவ்விழா. ஆண்டவரின் தூதர் மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன அதே நாளில் மரியாளிடம் அவர் எலிசபெத்து தன்னுடைய முதிர்ந்த வயதில் கருவுற்றிருக்கிறார் என்ற செய்தியும் எடுத்து சொல்கிறார். இச்செய்தியை கேள்விப்பட்ட மரியா எலிசபெத்தின் வீட்டிற்கு விரைந்து செல்கிறார். அங்கே அவரோடு தங்கியிருந்து அவருக்கு பல விதங்களில் உதவி செய்கிறார். மரியா இருந்த ஊரான நாசரேத்திற்கும் எலிசபெத்தின் ஊரான ஹெப்ரோனுக்கும் இடையே எழுபத்தாறு கிலோமீட்டர் இருந்தாலும் தான் ஒரு கர்ப்பிணியாக இருந்தாலும் அவர் பேறுகால வேதனையில் இருக்கும் எலிசபெத்துக்கு உதவ செல்கிறார். இந்த நிகழ்வில் பழைய ஏற்பாட்டின் நிறைவாக திருமுழுக்கு யோவானும் புதிய ஏற்பாட்டின் காரணகர்த்தாவாகிய ஆண்டவர் இயேசுவும் கருவிலேயே சந்தித்துக் கொள்கிறார்கள்.
ஆகையால் மரியா எலிசபெத் சந்திக்கின்ற அதே வேளையில் திருமுழுக்கு யோவானும் ஆண்டவர் இயேசுவும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வாக முடிந்துவிடாமல் மகிழ்ச்சியையும் வார்த்தையும் அருளையும் பகிர்ந்து கொள்ளும் ஒரு நிகழ்வாக மாறுவது இதன் தனி சிறப்பாக இருக்கின்றது. இவ்விழா நமக்கு உணர்த்துவது ஒன்று, உதவும் நல்ல மனம். பேர்கால வேதனையில் இருக்கும் எலிசபெத்துக்கு மரியா உதவ வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. மேலும் அவள் உதவும் நிலையிலும் இல்லை. ஏனென்றால் அவள் கர்ப்பிணியாக இருக்கிறாள். அப்படி இருந்தாலும் கூட மரியா எங்கோ இருக்கும் எலிசபெத்துக்கு உதவ செல்கிறார். இது அவளிடம் இருக்கும் உதவும் நல்ல பண்பை காட்டுகின்றது. மரியாவை நம்முடைய அன்னையாக கொண்டிருக்கும் நாம் அவரை போன்று தேவையில் இருக்கும் மக்களுக்கு உதவும் நல்ல பண்பை நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து வாழ்வோம். இரண்டாவது, வாழ்த்து கூறுவோம். இந்த விழா நமக்கு உணர்த்தும் இரண்டாவது பாடம் ஒருவர் மற்றவரை வாழ்த்த வேண்டும் என்பதாகும். மரியாள் எலிசபெத்தை சந்தித்ததும் வாழ்த்துகிறார். அதே போன்று எலிசபெத்தும் மரியாவை ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிகழும் என நம்பிய நீர் பேறு பெற்றவர் என வாழ்த்துகிறார். இப்படி ஒருவர் மற்றவரை வாழ்த்தியதினால் அந்த இடத்தில் மகிழ்ச்சியும் கடவுளின் அருளும் புறப்படுத்து ஓடுகிறது. எலிசபெத்தின் வயிற்றின் உள்ளே இருந்த குழந்தை பேருவகையால் துள்ளுகிறது. நாம் ஒருவர் மற்றவரை அவர்களிடம் இருக்கும் நல்ல பண்புகளை இனம் கண்டுகொண்டு வாழ்த்தும் போது அந்த இடமே மகிழ்ச்சியால் நிரம்பும் என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பிறரிடம் இருக்கும் நல்ல பண்புகளைக் கண்டு பாராட்டுவோம். மூன்றாவது, கடவுளை போற்றி புகழ வேண்டும். மரியாவும் எலிசபெத்தும் ஒருவர் மற்றவரை வாழ்த்தியதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அவர்கள் குறிப்பாக மரியா ஆண்டவர் தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்துகிறார். என் ஆன்மா ஆண்டவரை போற்றி புகழ்கின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கிறது என்று நாம் இறைவன் நமக்கு செய்த நன்மைகளுக்கு அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவரை நாள் முழுவதும் போற்றி புகழுவோம். திருப்பாடல் ஆசிரியர் கூறுவார், இறைவனை போற்றுங்கள், வலிமை மிகு விண் விரிவில் அவரை போற்றுங்கள், அவர் தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள் என்று.
ஆகவே மரியா எலிசபெத்தை சந்தித்த விழாவை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் நாமும் மரியாவை போன்று பிறருக்கு உதவும் நல்ல மனதை கொண்டு வாழ்வோம். பிறரிடம் இருக்கும் நல்ல பண்புகளை இனம் கண்டு பாராட்டுவோம். எப்போதும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். அதன் வழியாக இறைவனின் இறையருளை நிறைவாய் பெறுவோம். அன்னை மரியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.